வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to my D D kitchen. இப்போ நம்ம டிடி கிச்சனில் கொள்ளு வச்சு, கொள்ளும் பீர்க்கங்காயும் வச்சு வித்தியாசமான ஒரு சட்னி தாங்க. சட்னின்னு சொல்லலாம், துவையல் சொல்லலாம். கெட்டியாக எடுத்து வச்சுருக்கிறேங்க. இது சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடல ரொம்பவே அந்த கொள்ளு வறுத்தா ஒரு மணம் வரும் பார்த்தீங்களா, அந்த தீ ஒரு சுவை, அது அருமையான சுவைங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு வீக்லி ஒன்ஸு செய்யுங்க. இந்த மாதிரி பீர்க்கங்காய் வச்சு செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாய் கடாய் நல்லா சூடேறினோடனே அதில் ஒரு கப் கொள்ளு உள்ளே சேர்த்தி இருக்கிறேங்க. இந்த ஒரு கப் கொள்ளும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கருக வறுத்துக்கணும். கருக வறுத்துன்னா நீங்கள் ஸ்பீடாக வச்சு கருக வறுத்துறாதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாங்க. அதுக்கு இந்த ஒரு கப் கொள்ளுக்கு கால் கிலோ பீர்க்கங்காய் தோல் ஒரு தோல்லாம் நல்லா சீவிட்டு கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், பாதி செவந்துருச்சு. இன்னுமே நல்லா கருக வறுத்துடணுங்க. நல்லா செவக்க வறுத்துடணும். செவந்தும் இருக்கணும், அதே சமயத்தில் நல்லா வறுபட்டு இருக்கணும். இப்போ பாருங்கள், இன்னுமே நல்லா வறுபடணும். இன்னும் கொஞ்சம் இதுக்கு மேக்ஸிமம் ஃபைவ் மினிட்ஸ் ஆகுங்க. இந்த அளவுக்கு வறுத்து விட்டுருங்க. இப்போ நாம் ஒரு தட்டத்தில் எடுத்து கொட்டிக்கலாம். நல்லாவே செவந்துருச்சுங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடாயிலேயே சுற்றி விட்டுட்ருக்கேங்க. ஏன்னா இன்னும் கரிஞ்சிரும் ரொம்ப விட்டோம்னா. இப்போ இது போதுங்க, எடுத்துடலாம். இப்போ நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். த ஆறட்டும். இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க. மறுபடியும் அதே கடாய் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் மல்லி, கொத்தமல்லி, அரை ஸ்பூன் ஜீரகம், முதல்ல ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி சேர்த்திக்கலாங்க. டிடி கிச்சனை பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த துவையல் உங்களுக்கு பிடிக்கும். அரை ஸ்பூன் ஜீரகம், நாலு அஞ்சு மிளகு சேர்த்திக்கலாங்க. ஒரு அஞ்சு ஆறு வெந்தயம், கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்திக்கிங்க, நிறைய சேர்த்துனா கசப்பு வந்துடும். இப்போ நாலு வரமிளகாய் சேர்த்திக்கலாங்க. இதையும் நல்லா வறுத்து விட்டுட்டு நல்லா செவக்க அதுவும் வறுத்ததுக்கப்புறம் நாம் கட் பண்ணி வச்ச பீர்க்கங்காயை உள்ளே சேர்த்திக்கலாங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம், வதங்கட்டும். ஓரளவுக்கு பெரட்டி விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு நாலஞ்சு பல் பூண்டு உள்ளே மறுபடியும் சேர்த்திக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சுட்டு அது வதங்கினதுக்கப்புறம் நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்திக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை எந்த அளவுக்கு சேர்த்துறோமோ அந்த அளவுக்கு ஹெல்த்தி தாங்க. தனியாக செஞ்சோம்னா எல்லாம் எடுத்து வச்சுருவாங்க. இப்படி சட்னி கூட அரைக்கையில் ரெண்டு ரெண்டு கொத்து சேர்த்திக்கிட்டோம்னா ரொம்பவே உங்கள் முடி வளர்ச்சிக்கு அருமையாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இன்னுமே நல்லா அந்த பீர்க்கங்காய் வந்து சுண்டிடணுங்க. அந்த அளவுக்கு வறுத்து விட்டுறலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் பீர்க்கங்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுவும் ஆறட்டும். நம்ம முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் கொள்ளு உள்ளே சேர்த்திக்கலாங்க. நம்ம நல்லா செவக்க வறுத்து வச்ச கொள்ளை உள்ளே சேர்த்தி பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். அது கூட புளி சேர்த்திக்கிங்க. புளி உப்பு ரெண்டுமே சேர்த்திக்கலாம். கொஞ்சம் தேங்காய் துருவலும் உள்ளே சேர்த்திக்கலாங்க. அரை கப் என் ஒரு கப் கொள்ளுனா அரை கப் தேங்காய் துருவல். தேங்காய் வறுக்க வேண்டியது இல்லைங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பொடி பண்ணிட்டு வந்துட்டோம். தண்ணி வேணும்னா தண்ணி விட்டு கூட அரைச்சிக்கலாங்க. நான் தண்ணி விடலை, துவையலுங்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாக இருக்கட்டுன்னு. இப்போ நம்ம வ வறுத்து நல்லா வதக்கி வச்சுருக்கிற அந்த பீர்க்கங்காய், கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு இதெல்லாம் உள்ளே சேர்த்திக்கலாங்க. பூண்டு, வரமிளகாய், வெந்தயம் அனைத்தும் உள்ளே சேர்த்தி நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் நெய் விட்டு சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடையில ரொம்பவே சுவையாக இருக்குங்க. நீங்கள் அரைக்க அரைக்கவே வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் டிடி கிச்சனை பிடிச்சிருக்கும், இந்த துவையலும் பிடிச்சிருக்கும். இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு பண்ணிடலாங்க. ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். நான் எல்லாமே கடலை எண்ணெயில் தாங்க செஞ்சேன். ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு உள்ளே சேர்த்திக்கிங்க. நீங்கள் பெருங்காயத்தூள் வேணும்னா உள்ளே கொஞ்சம் சேர்த்திக்கிங்க. நான் உளுத்தம்பருப்பு ரெண்டு சேர்த்திருக்கேன், கடலப்பருப்பு ரெண்டு, பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. பெருங்காயத்தூள் போட்டால் கொஞ்சம் மணமாக இருக்கும். இப்போவும் ரெண்டு ஆறு கொத்து கருவேப்பிலை சேர்த்திருக்கிறேங்க உள்ளே. இப்போ தாளிப்பு பண்ணி உள்ளே சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்மளோட கொள்ளு பருப்பு கொள்ளு பீர்க்கங்காய் துவையல் ரெடிங்க. வித்தியாசமாக சுவையாக இருக்கும். இந்த புரட்டாசி மாதத்தில் ஆரோக்கியமான உணவை எடுத்துக்குங்க. உங்கள் உடம்பு நன்றாக வலுப்பெறும். நன்றி, வணக்கம்.